கடகராசி நேயர்களே, இந்த ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு எப்படி இருக்கும்? முதல் விஷயம், உங்கள் நம்பிக்கையை விடாதீங்க. உங்கள் நம்பிக்கையை எந்த சூழ்நிலையிலையும் விடாதீங்க. ஊரறிய உங்கள் புகழ் தேடி வரக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள், நிறைய நல்ல விஷயங்கள்லாம் வரும். இனிமேல் தான் நீங்கள் கொடி கட்டி பறக்க போகிறீங்க. எவ்வளவோ கஷ்டங்கள்லாம் பட்டீங்க, எவ்வளவோ கடகராசி பொறுத்தளவுக்கு ஆயில நட்சத்திர கடகராசி, பூச நட்சத்திர கடகராசி, புனர்பூச நட்சத்திர கடகராசி, சொல்லில் அடங்கா பிரச்சனைகள் இருந்தெல்லாம் இருந்தீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நல்ல நேரங்கள் வர ஆரம்பிச்சிடுது. சனி கொடுக்க யார் கெடுக்க அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள்லாம் வரப்போகிறது, நன்னாவும் இருக்கும். ஸோ கவலைப்படாதீங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், உங்களுடைய ராசிக்கு அப்படின்னு சொல்லும்போது வேலை அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது எல்லாருக்கும் முன்னாடியும் பாராட்டப்படுவீர்கள். எல்லாருக்கும் முன்னாடியும் நல்ல ஒரு பாராட்டு, நிறைய நல்ல விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கும். வேலையில் பணி சுமை அதிகமாக இருக்கும். ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, ப்ராஜெக்ட் ஒர்க்கு அது இது இப்போ இதை முடிக்கணும், ஒர்க் ப்ரெஷர் இருக்கும். இருந்தாலும் அதில் நல்ல பேர் எடுத்து சக்ஸஸ் பண்ண முடியாத விஷயத்தை கூட சக்ஸஸ் பண்ணி காட்டக்கூடிய யோகம் உங்களுக்கு உண்டு. அந்த ஒரு will power, அந்த வைராக்கியம் உங்களுக்கு உண்டு. உடல்நிலை பாதிப்பு அதிகமாக தரும், மனசோர்வு கொடுக்கும். சில நேரத்தில் ஒரு ஏமாற்றத்தை கூட கொடுக்கும் சில நேரத்தில் சில விஷயங்களில். ஆனாலும் நம்பிக்கையோட சில விஷயங்களை சக்ஸஸ் பண்ணுவீங்க. குடும்பத்தில் எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் குடும்பத்துடைய பெரிய நபர்களுடைய ஆதரவு நிறையா இருக்கும். முன்னோர்களுடைய ஆதரவுகள், உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களுடைய ஆதரவுகள் நிறையா இருக்கக்கூடியதாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே சிறு சிறு வாக்குவாதங்கள் வந்து மறையும், ஒத்துமையோடு இருப்பார்கள். நிறைய நல்ல விஷயங்களை பிளான் பண்ணி பண்ணுவீங்க. இனிமேல் அடுத்தடுத்த விஷயத்தை நம்ம என்ன செய்யணும், ஒவ்வொரு காலத்தையும் நம்ம எப்படி கொண்டு போகணுங்கிறத யோசித்து செய்யக்கூடிய சூழ்நிலை உங்கள் ராசிக்கு கண்டிப்பாக உண்டு. சிறு முதலீடுகள் லாபம் தரும். தொழில் விஷயத்தில் சிறு முதலீடுகள், நான் பெரு முதலீடுகள் சொல்லலை, சிறு முதலீடுகள் லாபம் தரக்கூடியதாக இருக்கும். அதே போல் அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வீட்டு மேம்பாடு தொடர்பான யோசனைகள், சொத்து தொடர்பான வீடு வாங்கலாமா, அடுத்து நிலம் வாங்கலாமா, அடுத்து ஏதாவது ஒரு விஷயங்கள் செய்யலாமா அப்படிங்கிற ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்கும். வீடு சம்பந்தமான, நிலம் சம்பந்தமான கோர்ட்டு கேஸ்லாம் ஒரு முடிவுக்கு வரக்கூடிய சூழ்நிலைகள் கண்டிப்பாக வரும். வழக்கு அப்படின்னு எடுத்துக்கும் போது ஆகஸ்ட் மாதத்தில் சில வழக்குகள் எப்படி தெரியுமா, இந்த மரபணு வழக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வழக்குகள் ஒரு முடிவுக்கு வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அடுத்ததாக அதில் அந்த வழக்கு தொடர்பாக மிகுந்த கவனமும் எச்சரிக்கையும் தேவை. அடுத்ததாக மாணவர்கள் கலை இசைத்துறையில் வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலை உண்டு. கலையில் இருக்கக்கூடியவர்கள், அதே போல் இசையில் இதெல்லாம் நிறைய வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மாணவ மாணவிகள் சிறப்பான படிப்பு சம்பந்தமானது நல்லா இருக்கும். தாய் வழி புண்ணியங்களை நீங்கள் தொடர்ந்து செய்ய வேண்டும். அம்மா அம்மா சொல்கிறாங்கல்ல, அம்மா செஞ்ச புண்ணியம், அப்பா செஞ்ச புண்ணியம், நான் வந்து நல்லா இருக்கேன், அதை நீங்கள் நினைவுபடுத்தி அதே போல் நீங்களும் சில விஷயங்கள் செய்யணும். அம்மா என்ன பண்ணினாங்களோ, அப்பா என்ன பண்ணினாங்களோ அதை நீங்களும் பண்ணுங்கள். இப்போ அப்பா ஒரு அன்னதானம் கொடுத்தாங்கன்னா அதை நீங்கள் பண்ணுங்கள். அம்மா ஒரு சில விஷயங்கள் செஞ்சுருக்காங்க, அம்மா 4 பேருக்கு ஒரு நிறைய நல்ல விஷயங்கள் செஞ்சுருக்காங்கன்னா அதை நீங்கள் பண்ணுறது உங்கள் கையினால் எடுத்து செய்கிறதுக்கான விஷயங்களை பண்ணுங்கள். கர்மா பலன் குறையும். ஸோ நிறைய நல்ல விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கும். மார்பு நுரையீரல் பிரச்சனை, இதெல்லாம் உங்களுக்கு உண்டு. ஸோ கவனமாக இருங்க. அதிர்ஷ்ட எண்கள் 6, தவிர்க்க வேண்டிய எண்கள் 1. அதிர்ஷ்ட கடவுள் அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது பாலா திரிபுர சுந்தரி மற்றும் சந்திர பகவான், நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவான். ஸோ வழிபாடு பண்ணுங்கள். நாகேஸ்வரர் ஆலயம் போயிட்டு வாங்க. விசேஷமான ஒரு கோவில் நாகேஸ்வரர், கும்பகோணத்தில் இருக்க நாகேஸ்வரர் ஆலயம் போயிட்டு வாங்க. நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். அதே போல் அடுத்ததாக வந்து பாசிட்டிவான விஷயம் மன அமைதி ஏற்படும். நெகட்டிவான விஷயம் உள் மனசுக்குள்ளே சில குழப்பங்கள் இருக்கும், சரியாயிடும். அரசாங்க தொழிலில் இருக்கக்கூடியவர்கள் மிகுந்த எச்சரிக்கையோடு இருங்க. தேவையில்லாத அவப்பெயர்கள் வரும். நீதித்துறை, பதிவுத்துறை, இந்த துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் தேவையில்லை, கல்வித்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் தேவையில்லாத சிறு சிறு அவப்பெயர்கள் வரும். யாருக்கும் ஜாமீன் கொடுக்காதீங்க. நான் இதை செஞ்சு கொடுத்துறேன், அதை பண்ணி கொடுத்துறேன், அப்படி பண்ணிடுறேன், இப்படி பண்ணிடுறேன், எனக்கு அந்த பெரிய ஆளை தெரியும், எனக்கு இந்த பெரிய ஆளை தெரியும், நான் நீங்கள் பணம் கொடுங்க, நான் உங்களுக்கு எல்லாம் சக்ஸஸ் பண்ணி கொடுத்துட்றேன், 1 லட்சம் கொடுங்க, 2 லட்சம் கொடுங்கன்னு பணத்தை வாங்கிட்டு மாட்டிக்கிட்டு முழிக்காதீங்க. எல்லாரும் எல்லா நேரத்துலையும் எல்லாமே செய்வாங்கலாம் நினைக்காதீங்க. ஈஸியாக ஏமாந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா வரும். ஸோ அதனால் கவனமாக இருங்க. கடன் சம்பந்தமான விஷயங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கடன் குறையும். கடன் இருக்குது, கடன் கொஞ்சம் கொஞ்சமாக குறையிறதுக்கான வாய்ப்புகள் நல்ல சிறப்பாக இருக்கும். அதே போல் ஷேர் மார்க்கெட் தொடர்பான ட்ரேடிங் சம்பந்தமான பங்கு சம்பந்தமான பங்கு வர்த்தகம்லாம் ஓரளவுக்கு சக்ஸஸ் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். பெண்களுக்கான சில விஷயங்கள், கைப்பொருள் கவனம் தேவை. பொருள் தொலைஞ்சு போகிறதுக்கு, நகை தொலைஞ்சு போகிறதுக்கு. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா சில நேரத்திலே ஏதாவது ஒரு விஷயம், அதாவது மனசுக்கு நெருடும்படியான சில விஷயங்கள்லாம் நடக்கும். ஸோ பெண்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக கவனத்துடன் இருக்கணும். சிறு குறு தொழில்கள் சிறப்பாக இருக்கும். விவசாயம் சம்பந்தப்பட்டவர்களுக்கு அதிக லாபம் தரக்கூடியதாக இருக்கும். எதிலும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய மாதமாக ஆகஸ்ட் மாதம் இருக்கிறது. ஸோ ஆகஸ்ட் மாதத்தில் எது செஞ்சாலும் யோசித்து நிதானித்து செய்யுங்க. அதாவது நமக்கு வந்துருச்சு நம்ம ஆடவும் வேண்டாம், நமக்கு வரலங்கிறதுக்கோசரம் இதாக இருக்கவும் வேண்டாம். நம்ம எப்போது எப்படி இருக்கோமோ அந்த மாதிரி நீங்கள் இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் கடகராசி பொறுத்தளவுக்கு அடுத்தடுத்து நிறையா இருக்கும். உங்களுடைய டென்ஷனை வேலை இடத்துல காட்டாதீங்க, சரிங்களா? சுபம், வாழ்க வளமுடன். இப்போ நம்ம இந்த ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள்லாம் பார்த்தோம். இது பொதுவான ராசி பலன்கள் தான். இது உங்களுக்கான ஜாதகத்தில் உங்களுக்கான சில விஷயங்கள் மாறும். ஏன்னா சில பேருக்கு அப்படியே பழிக்கும், சில பேருக்கு பழிக்காது. சாமி இப்போ நீங்கள் சொன்னது எனக்கு எதுவுமே செட் ஆகலையே அப்படிங்கிற மாதிரி இருக்கும். சில பேருக்கு எத்தனையோ கோடிக்கணக்கான பேர் இருக்காங்க, அது சில பேருக்கு அது செட் ஆகும். இது வந்து பொதுவான ராசி பலன்கள் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதகப்படி, ஜென்ம ஜாதகப்படி சில விஷயங்கள் மாறும். அது மாறுதலுக்கான விஷயங்கள். இப்போது ஒவ்வொரு கிரக கட்டங்களும் நமக்கு தெரியும். இப்போ மேஷ ராசியில் ஏதாவது கட்டங்கள் இருக்கா, ரிஷப ராசியில் ஏதாவது இருக்கா, இப்போ மிதுன ராசிக்குன்னு என்னென்ன கிரகங்கள் இருக்குது, கடகத்தில் என்ன கிரகம் இருக்குது, சிம்மத்தில் என்ன கிரகம் இருக்குது அப்படின்ற நாங்கள் அந்த கிரகத்தை வந்து நம்ம வச்சு நம்ம பார்க்குறோம். எந்த கிரக பார்வைகள்லாம் எப்படி இருக்குது. இப்போ கும்பத்தில் எடுத்தோம்னா சனி ராகு, சனி வக்கரமாக இருக்குது. ஸோ இப்படி இந்த கிரகங்கள் எல்லாம் அனலைஸ் பண்ணி இந்த ராசிக்கு இப்படி தான் இருக்கும், இவங்க இந்த கோவிலுக்கு போனால் இவங்களுக்கு இந்த சட்ட சிக்கல் சரியாக இருக்கும், இவங்களுக்கு இது நல்லா இருக்குது, நல்லா இல்லை, சிறப்பாக இருக்குது, இல்லை, படிப்பு, விபத்து, வாகன விபத்து, இந்த மாதிரியெல்லாம் என்னென்ன விஷயங்கள் இவங்க வாழ்க்கையில் நடக்கும், உள்நாட்டில் இருக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும், வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும், எல்லாத்தையுமே நம்ம பார்த்து நம்ம சில விஷயங்கள்லாம் சொல்கிறோம். அப்படியெல்லாம் நம்ம பார்க்கும்போது செய்யும்போது சில பேருக்கு சில விஷயங்கள் மாறும், சில பேருக்கு அது அப்படியே இருக்கும். உங்களுடைய சுய ஜாதகத்தை கொடுத்து ஒரு சிறிய கட்டணத்தோடு உங்கள் சுய ஜாதகத்தை கொடுத்து ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி, சார் நான் ஜாதகம் பார்த்துக்க விரும்புகிறேன், நான் ஒரு பேர் ராசி பார்த்துக்க விரும்புகிறேன், எனக்கு நேரம் தெரியாது, நான் பிறந்த நேரம் எனக்கு தெரியாது, நான் ஒரு பேர் ராசி பார்த்துக்க நான் விரும்புகிறேன், ஒரு நியூமராலஜி பார்த்துக்க விரும்புகிறேன், நான் ஒரு ராசி கற்கள் என்னென்னு நான் தெரிஞ்சுக்க விரும்புகிறேன், என்னுடைய கைரேகை நான் பார்த்துக்கணும்னு நினைக்கிறேன், எனக்கு ஒரு கல்யாண பொருத்தை நான் பார்த்துக்கணும்னு நினைக்கிறேன், சார்கிட்ட சுவாமிகிட்ட நான் பார்க்கணுன்னு நினைக்கிறேன், ஸோ எனக்கான ஒரு விஷயங்கள் நான் தெரிஞ்சுக்கணும், எனக்கு கடன் பிரச்சனைகள் அதிகமாக இருக்குது, எனக்கு வேலை கிடைக்க மாட்டேங்குது, குடும்பத்தில் பண செலவுகள் அதிகமாகிட்டே இருக்குது, குழந்தைகள் சொல் பேச்சு கேட்க மாட்டேங்கிறாங்க, கேன்சர்னால கஷ்டப்படுறோம், இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் இருக்கும். கொடுத்த பணம் வரல, கடன் அதிகமாக, கடன் கழுத்து வரைக்கும் எனக்கு கடன் இருக்குது, என்னால் அடுத்த நாளைக்கு சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் போயிடுமோன்ற அளவுக்கு எனக்கு பயம் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே நான் சொல்லக்கூடியது, உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்கள் பார்த்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கான ஒரு நல்ல தீர்வு உங்களுக்கு கிடைக்கும். அரை மணி நேரம் இதுக்காக நீங்கள் நேரம் ஒதுக்கி நீங்கள் பார்க்கணும். உங்களுக்கான கேள்விகளை முன்னாடியே எழுதி வச்சுக்கோங்க ஒரு பேப்பரில், என்னென்ன கேட்கணும் சுவாமி கிட்ட. அதுபடி உங்களுடைய ஜாதகம் பார்க்கும்போது, சார் நான் இந்த கேள்வி கேட்கணும், இது கேட்கணும், இது, அப்போ உங்களுக்கு எல்லா விளக்கமும் அவங்க கொடுப்பாங்க, பரிகாரங்கள் சொல்லுவாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி எல்லா விஷயமும் உங்களுக்கு நடக்கும். சரிங்களா? சுபம். வாழ்க வளமுடன்.